எல்லாருக்கும் Agri Tech channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா John Deere 5104 கருப்பு இன்ஜின் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere 5104 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2010 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2011 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு 45 HP வருங்க. ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக்கு, ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி டிஸ்க்கு மட்டும் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி இன்ஜினு, டாப்பு, மெர்க்காடு எல்லாமே உங்களுக்கு நல்ல தெளிவான இருக்குங்க. 45 ஹெச்பியில் உங்களுக்கு கருப்பு இன்ஜின் நல்ல ஒரு பெட்டர் மைலேஜ் கொடுக்குங்க. நல்ல ஒரு இந்த டிராக்டர் என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் உங்களுக்கு ரொட்டவேட்டருக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. பேலர் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு டியூவல் கிளச் இருக்கிறதுனால நல்ல உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். கிளச்சு பற்றின உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. ஹவுசிங் பற்றின உங்களுக்கு ஆயில் ஹவுசிங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான வண்டிங்க. வண்டியோட கண்டிஷன் பற்றி உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், கல்டிவேட்டர், கேஜிவில், ஜேசிபி இது போன எந்த மாதிரி உபகரணங்களும் நம்ம சேனலை சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த 5104 டயர் பாயிண்ட் பற்றி உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரிஜினல் டயருங்க. அது உங்களுக்கு ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,45,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட கொடுத்துருக்க நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.